வணக்கம். நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் ஸ்ரீ ராம நவமி விழா. காட்டாங்குளத்தூர் நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் ஸ்ரீ ராம நவமி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். இவ்வாலயத்தில் முதலாவதாக வன்னி விநாயகர் மற்றும் குபேர விநாயகர் காட்சியளிக்கின்றார்கள். கால பைரவர் என்று தனி சன்னதியும் உள்ளது. சீரடியில் எப்படி சாய்பாபா உள்ளாரோ அதேபோல் நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் சாய்பாபா உள்கட்டமைப்பு மற்றும் சாய்பாபா அப்படியே காட்சி தருகின்றார். மற்றும் தனியாக அபிஷேக சாய்பாபா சன்னதியும் உள்ளது. இதில் பக்தர்கள் தங்கள் குறைகளை பாபாவிடம் வேண்டி தங்கள் கைகளாலே பாபாவிற்கு அபிஷேகம் செய்கின்றார்கள். தனி சன்னதியில் முருகன் தம்பதி சுப்பிரமணியராக காட்சியளிக்கின்றார். ஆஞ்சநேயர் சன்னதியும் உள்ளது. இந்த மாவட்டத்தில் அகத்தியருக்கென்று தனி சன்னதி உள்ளதால் தனி சிறப்பும் உண்டு. அது மட்டுமன்றி இவ்வாலயத்தில் நவ கிரகங்கள் தம்பதியினராக காட்சி தருகின்றார்கள். நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றும் சாய்பாபா என்று பெயர் பெற்று வருகின்றார். இதனால் சாய்பாபாவிற்கு பக்தர்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றியதும் பக்தர்களால் முடிந்ததை செய்து வருகின்றார்கள். ஒவ்வொரு வாரம் வியாழக்கிழமை பாபாவிற்கு சிறப்பு அபிஷேக ஆராத்தி நடைபெறுகின்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்கின்றார்கள். இவ்வாலயம் காட்டாங்குளத்தூர் நின்னக்கரை சிவானந்த குருகுலம் பின்புறம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்திற்கு செல்ல SRM Potheri ரயில் நிலையம் மற்றும் SRM Potheri பேருந்து நிலையம் இறங்கி வர வேண்டும்.
அரோகரா. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் பொத்தேரி சிவானந்த குருகுலம் சைடு பேக் சைடில் நடு சீரடி சாய்பாபா ஆலயத்தில் அமைந்திருக்கும் அகத்தியருக்கு தனி சன்னதி இங்கு மட்டுமே உள்ளது. ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு இங்கே சிறப்பான பூஜை நடக்குது. அடுத்தபடியாக நவகிரகங்கள் வந்து அது வாகனத்துலேயும் தம்பதியரோடையும் இங்கே இருக்குது. குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சிக்கு சிறப்பான யாகம் நடத்தி சிறப்பான பூஜை நடக்குது. டெய்லி கோசாலையில் கோ பூஜை நடந்து தான் நட திறக்கப்படுது. பாபா வந்து வேண்டுவோர்க்கு வேண்டும் வரம் வழங்கி வருவோரை வந்தோரை வாழ வைக்கும் வள்ளலாக வாழ்ந்துட்டுருக்காரு. வந்தவங்க தான் அதை சொல்ல முடியும். பார்த்தவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கணும்னு தான் இப்போ நாங்கள் வந்து இதை பகிர்ந்துக்கிறோம். எல்லோரும் வாங்க நடுசீரடிக்கு. ஜெய் ஸ்ரீராம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். நடு ஷீரடி கோவிலுக்கு அடிக்கடி நான் வார வாரம் வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்துட்டுருக்கிறேன். அப்படி வந்துட்டுருக்கும்போது ரொம்ப மனசு வந்து கவலைன்னா அவ்வளோ ஒரு மனக்கவலைகள். வீட்டுக்காரர் இறந்தார், பையனுக்கு கல்யாணம் ஆகலை. அந்த ஒரு மன விரக்தியிலே தான் நான் வந்து சாய்பாபா கோயிலில் வந்து அழுதேன். மனசு ரொம்ப சங்கடப்பட்டேன். அதேமாரி பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு அதுவும் சங்கடப்பட்டேன். ஆனால் இன்னும் அது வந்து இன்னும் என்னுடைய கர்ம வினை போகலையா என்னன்னு தெரில. ஆனால் இன்னும் பாபா கொடுக்கல, கொடுப்பாருன்னு நான் நம்பிக்கையோடு நம்ம வார வாரம் வந்துக்கிட்டு இருக்கிறேன். நான் அப்படி வந்துட்டு இருக்கும்போது நீ செய்கிற கடமையை நீ செஞ்சுக்கிட்டே இரு, பலன் எல்லாம் உனக்கு தானாக வந்து சேரும் அப்படின்னு ஒவ்வொரு வாரமும் நான் வியாழக்கிழமை வரும்போது என்னுடைய கேள்விக்கு அவர் ஒவ்வொரு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அது மன திருப்தியோடு நான் போய்கிட்டு தான் இருக்கிறேன். வார வாரம் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் போன ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு வந்துட்டு எல்லாம் பல்லக்கெல்லாம் தூக்கிட்டு எல்லாம் முடிச்சுட்டு என் பேக் எடுத்துகிட்டு நான் போயிட்டேன். பர்ஸை வந்து நான் தவற விட்டுருக்கேன், எனக்கு தெரியல. நான் எல்லாமே என்னோடய கிரெடிட் கார்டு, பான் கார்டு, இது எல்லாமே, ஓட்டர் ஐடி கார்டு எல்லாமே இருந்தது. ஆதார் கார்டுலேருந்து பர்ஸில் 1000 ரூபாய் பணம் எல்லாம் வச்சுட்டு அப்படியே பர்ஸோடு விட்டுட்டு போயிட்டேன். ஆனால் அது என்னுடைய தவறு தான். நான் தான் எங்கே கை தவறி கீழே வச்சுட்டு போயிட்டேன். போன உடனே நான் வீட்டுக்கு போய் பழம் வாங்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு போய் பையை திறந்து பார்க்குறேன், பர்ஸ் இல்லை. ரொம்ப அழற மனசு. நான் இப்போயே பாபாவை நினச்சிட்டு அழுதேன். ஓ சன்னதிக்கு வந்துட்டு நான் இதுமாரி தவற விட்டுட்டேனே, என்னன்னு தெரியல, மனசு ரொம்ப சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழு அழுன்னு அழுது வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் போய் சாய்பாபாட்ட சொல்லிட்டு அழுதுட்டு உடனே அவருடைய ஃபோன் நம்பரு இருந்தது, ஃபோன் பண்ணேன். உடனே ஒரு சாய் எடுத்தார். கவலைப்படாத, நான் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, நான் உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு சாய்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் இருந்தேன். நான் பிரார்த்தனை பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு உடனே அவர் ஃபோன் பண்ணார். கவலைப்படாதம்மா, சாய் கோயிலில் விட்டு போயிருக்கு, அது எப்படி கிடைக்காம போகும், மேடம் எடுத்து வச்சுருக்காங்க, கிடைச்சிருச்சு, நீ வந்து வாங்கிக்கோம்மா நாளைக்கு வந்து அப்படின்னு சொன்னார். நான் என்ன சொன்னேன், நான் பங்குனி உத்தரத்துக்கு பாலாபிஷேகத்துக்கு வரேன், நான் வரும்போது நான் மேடத்துக்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அதேமாரி நான் பங்குனி உத்தரத்துக்கு வந்து பர்ஸை வந்து வாங்கிட்டு போனேன். பாபா உண்டியில் போட்டேன். பாபாவை நம்பினோர் கைவிடப்படார். அதேமாரி எப்போதுமே நம்ம நம்பிக்கையோடு இருந்ததுன்னா நம்மளுடைய பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
Incoming call from name Rajendran identified by Truecaller.
பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கன்னமிட்டு மன்னவன் போல் லீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாலேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யோக நிலை போல் இருக்கும். யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. யார் அவனை தூங்க விட்டார் ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும். அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும். அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் பெறுவதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பகத்தருவே ஸ்ரீ சாயி துவாரகமாயி துனி வளர் ஜோதி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. ஈரெட்டு வயதினில் கால்பட்ட வழியினில் சீரடி வந்தாய் ஸ்ரீ சாயி. வேம்படி நிழலினில் பூமியின் மடியினில் நீ அன்று நின்றாய் ஸ்ரீ சாயி. பாபாஜி ஸ்ரீ சாயி பக்கீர் வடிவே ஸ்ரீ சாயி பங்கஜ நேத்ரா வெங்குசதாச சாது மனோகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம்புக சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. பிக்ஷை பாத்திரமும் கிழிந்த கம்பளையும் சொத்தென கொண்டாய் ஸ்ரீ சாயி. அட்சய பாத்திரம் அமுத சுரபியாய் அருள்மனம் கொண்டாய் ஸ்ரீ சாயி. பிக்ஷை பாத்திரமும் கிழிந்த கம்பளையும் சொத்தென கொண்டாய் ஸ்ரீ சாயி. அட்சய பாத்திரம் அமுத சுரபியாய் அருள்மனம் கொண்டாய் ஸ்ரீ சாயி. ஸ்ரீ விஷ்ணு ஸ்ரீ சாயி ஜீவாதாரா ஸ்ரீ சாயி தன்வந்திரி தத்தாத்ரேயா தர்மதயாநிதி ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. இத்தனை மகிமைகள் இத்தனை லீலைகள் இத்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. இத்தனை மகிமைகள் இத்தனை லீலைகள் இத்தமும் செய்தாய் ஸ்ரீ சாயி. தத்துவ போதனை சத்திய மார்க்கமும் புத்தியில் வைத்தாய் ஸ்ரீ சாயி. சாயி சங்கர ஸ்ரீ சாயி சமய சஞ்சீவி ஸ்ரீ சாயி ஜெகத் பரிபாலன சத்ரு விநாசன சத்ருபாகர ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. அல்லாஹ் மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. அல்லாஹ் மாலிக் எனும் ஒரு வாக்கியம் அனுதினம் சொன்னாய் ஸ்ரீ சாயி. எல்லோர் மனதிலும் நல்லோர் மனையிலும் நலம் தர நின்றாய் ஸ்ரீ சாயி. காருண்ய ஸ்ரீ சாயி கானாமிருதமே ஸ்ரீ சாயி கருணாசாகர கலியுக வைகுண்ட யோகீஸ்வரனே ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி.
பூலோகமெல்லாம் காப்பவன் நீயே, பூவான நெஞ்சம் கொண்டவன் நீயே, காலங்கள் யாவும் கடந்தவன் நீயே. கைதொழுவோரின் காவலன் நீயே. ஞானத்தை அளந்த நாயகன் நீயே. நாடிய செல்வம் தருபவன் நீயே. கோல எழிலை கொண்டவன் நீயே. கோவிந்தா என்றால் அருள்பவன் நீயே. மாலவன் என்று உனை அழைப்போமே. மாமலை ஏழில் வாழ்பவன் நீயே. கோமல கண்ணா கோவிந்தராஜா, குவலயம் வாழ நீ அருள்வாயே. தாமரை கண்ணா தாமோதரனே, தாமதமின்றி உதவிடுவாயே. வாமன ரூபம் எடுத்தவன் நீயே. வணங்கிட வந்தோம் உன் திருவடியே. சேமமுறவே செய்திடுவாயே. சேயன எம்மை காத்திடுவாயே. பாம்படை மீது படுத்தவன் நீயே. பார்க்கடல் வாசம் செய்பவன் நீயே. அன்றொரு நாளில் மாமுனி எல்லாம் ஒன்றாய் இணைந்து யாகம் அமைத்தார். அவ்விடம் வந்த நாரத முனியோ உங்களின் யாக பலனை எல்லாம் யாருக்கு அளிக்க தீர்மானம் செய்தீர் என்றொரு கேள்வி கேட்டிடலானார். எல்லா முனிவரும் திகைப்புடன் பார்த்தார். என்ன பதிலை சொல்வது என்று நாரத முனியே நல்ல பதிலை முனிவர்கள் ஏற்றிட உரைத்திடலானார்.
தருமரின் ஆட்சி முடிந்ததினாலே தவறுகள் இங்கே பெருகிடலாச்சே. கலியுகம் வந்து பிறந்ததினாலே கண்ணெதிர் துன்பம் நடக்குது இங்கே. பொறுமையும் சகிப்பும் போனதினாலே புவியோர்க்கெல்லாம் இடர் வரலாச்சே. உலகினை திருத்தும் உத்தமர் யாரோ அவரை நீங்கள் அறிந்திட வேண்டும். யாகத்தின் பலனை அவரிடம் தருக என்றுரைத்தாரே நாரத பெருமான். இதுவரை நடந்த யாகத்தின் பலனை சிவனுடன் விஷ்ணு பிரம்மாவுக்கே சமர்ப்பணம் செய்து வந்தனர் ரிஷிகள். இம்முறை அப்படி செய்திடும் முன்னே நாரதர் வந்து தடுத்தே விட்டார். மூர்த்திகள் மூவரில் யாருக்கு நல்ல கீர்த்தியும் தகுதியும் உண்டெனக் கண்டு யாக பலனை தந்திடுமாறு அறிவுரை சொல்லி அகன்றே சென்றார். ரிஷிகளின் நெஞ்சை குழம்பிட வைத்தார். முனிவரின் கூட்டம் ஒன்று கலந்து மூர்த்தியில் சிறந்தவர் யார் என்று அறிய பிருகு முனிவரை தேர்ந்தெடுத்தனரே. அவரும் சம்மதம் என்றுரைத்தாரே. பிரம்மலோகம் முதலில் சென்றார். பிரம்மனும் அங்கே ரதியுடன் லீலை புரிவது கண்டு மாமுனி கோபம் கொண்டதினாலே சாபம் உரைத்தார். யாகத்தின் பலனை பெற்றிடும் தகுதி உந்தனுக்கில்லை என்றுரைத்தாரே. நான்கு முகமும் எட்டு விழியும் கொண்டவராக நீ இருந்தாலும் வந்தவர் தம்மை மதிக்கும் பண்பு உன்னிடம் இல்லை, அதனால் உனக்கு மண்ணுலகெங்கும் ஆலயம் இன்றி போகக் கடவாய் என்று சபித்தார். அயனும் சிந்தை கலங்கிடலானான். அடியேன் பிழையை பொறுப்பீர் என்றான். ஒரு நொடி கூட அங்கிருக்காமல் பிருகு முனியும் புறப்பட்டாரே. ஈசனை காண கைலாயலோகம் கண்ணிமை பொழுதில் முனிவரும் சென்றார். சிவனுடன் சக்தி இருவரும் ஒன்றாய் ஆனந்த தாண்டவம் ஆடிடலானார். தன்னை மதிக்கவில்லை என்று மாமுனி பிருகு கடுஞ்சினம் கொண்டார். ஈசனே உனக்கு உலகினில் இனிமேல் உருவம் இன்றி வழிபாடு நடக்கும் என்று சபித்து கோபம் தணிந்தார். இதயம் நோக அவர் அகன்றாரே.
மூன்றாவதாக வைகுண்டம் வந்தார். ஸ்ரீதேவியோடு நாராயணனும் சிரித்து பேசி கொண்டிருந்தாரே. இதனால் முனிவர் சினமடைந்தாரே. தன்னை மதிக்க மறந்தது சரியா என்றே சொல்லி திருமால் மார்பில் எட்டி உதைத்தார் பிருகுமுனியே. ஏனோ அறிவை இழந்தே போனார். பாற்கடல் வாசன் முனிவரின் காலை பற்றிடலானான், பணிவிடை செய்தான். ரத்தின பவளம் அணிகலன் பூண்ட எந்தனின் மார்பில் உதைத்ததனாலே மெத்தென்றிருக்கும் உங்களின் பாதம் வலித்ததுவோ என்று வைகுண்டவாசன் வாஞ்சையுடனே கேட்டு பணிந்தான். வருத்தம் சொல்லி ஆறுதல் தந்தான். காத்திடும் கடவுள் கனிவினை காட்ட கலங்கிடலானார் பிருகுமுனியே. யாக பலனை பெற்றிட நீயே தகுதியான தெய்வம் என்றார். புருஷோத்தமனின் செய்கையினாலே பொறுமை தன்னை இழந்தாள் லக்ஷ்மி. இனி ஒரு கணமும் உங்கள் நெஞ்சில் இருந்திட மாட்டேன் என்றே சொல்லி வைகுண்டம் விட்டு வெளியேறினாளே. கொல்லாபுரத்தில் தவமேற்கொண்டாள். ஸ்ரீதேவி இல்லா வைகுண்டம் தன்னில் ஸ்ரீஹரி விஷ்ணு வாழ்வதை விட்டு பூலோகம் தேடி வந்திடலானார். திருமலை தன்னை வந்தடைந்தாரே.
வராகமூர்த்தியை தரிசனம் செய்து
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
நடந்ததைச் சொல்லி ஆறுதல் கண்டார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
புண்ணிய தலமாம் இவ்விடம் தன்னில்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
தங்கிட அனுமதி வேண்டும் என்றார்.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
புற்றினில் தங்கி நாராயணனும்
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கடும் தவம் ஒன்று மேற்கொண்டாரே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பூமிக்கு வந்த ஸ்ரீஹரி விஷ்ணு
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
கடும் பசியுடனே தவம் செய்தாரே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
நாரதர் மூலம் இதனை கண்ட
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா,
பார்வதி தேவி துயருற்றாளே.
திருமலை வாசா ஸ்ரீ வெங்கடேசா.